ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Induraj samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம வீட்டு விசேஷங்களில் நல்லா மணக்க மணக்க செய்கிற வத்தல் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் சுண்டைக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பல்லு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். மூணு தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த அரைச்சி எடுத்த விழுதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா கொதி வந்ததும் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சுண்டைக்காயை வறுத்து எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் சுண்டைக்காயை அதில் சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.